குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடர் குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகனப் பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட எண் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடர்பட்டதே.
பொருள்: கடிவாளமானது தளராது பிடித்தவாறு வெற்றியை உடைய வேலினை ஏந்திய திருமுருகப் பெருமான் அசுரர்களின் குடல்கள் கலங்குமாறு சவுக்கினால் அடித்து விரட்டப்பட்ட குதிரையின் வேகத்திலும் மிக்க வேகத்தைக் கொண்ட மயில் வாகனத்தின் தோகையின் தொகுதி அசைதலினால் உண்டாகின்ற காற்று பட்டு மகாமேரு மலை அசைவுபட்டது. அந்த மயில் அடி எடுத்து வைக்க 8 திசைகளிலும் உள்ள மலைகள் துகள்பட்டு அழிந்தன. அந்தத் துகளினால் கடலானது மேடாகிவிட்டது.